அனைவரும் நலமா? எப்படி இருக்கீங்க? ரொம்ப சந்தோஷம். இடையில இடையில சில நேரங்களில் வீடியோ போடாமல் போடுறதுல ரொம்ப வருத்தம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அதெல்லாம் இப்போ நம்ம கொஞ்சம் ஷெட்யூல் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இனிமேல் வந்து கண்டினியூஸாக வந்து வீடியோஸ் அப்படிங்கிறது வரப்போகுது. ப்ராபப்ளி நம்ம Narcissist அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட சேர்த்து நம்மளை எப்படி வந்து பாதுகாத்துக்கணும், நம்மளை எப்படி டெவலப் பண்ணிக்கணும், ஒரு எமோஷ்னலி இந்த எமோஷ்னல் ட்ராப்லேருந்து நம்ம எப்படி வெளில வரணும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்க போகிறோம். ஓகேவா? That's a matter. ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் வந்து இந்த கவுன்சிலிங் அப்படிங்கிற விஷயங்களை அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு இருக்கீங்க. So that we are giving a counselling for the more people. Thank you so much for your great attention on me. Okay, போயிடுவோமாப்பா? தம்பி போவோமா? Right. Welcome to the Human Expert Tamil. I am your Rajkumar Pandian, psychologist. இன்னைக்கு இந்த டாபிக் தான் பார்க்க போகிறோம். என்ன தெரியுமா? ஆக்சுவலாக எந்தெந்த விஷயங்களை நாம் வந்து ஒரு Narcissist கிட்ட இருந்து ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்தெந்த விஷயங்களை நம்ம விட்டு தரக்கூடாது, அதில் நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் எல்லாத்துக்குமே நான் வந்து ஸ்டோன் வால் மெத்தட் யூஸ் பண்ணுறேன், கிரே ராக் மெத்தட் யூஸ் பண்ணுறேன்ட்டு பெசாட்டுக்கு எதை சொன்னாலும் வந்து காதில் வாங்காத மாதிரி போய்கிட்டே இருந்தீங்கன்னா அதை வைத்தே உங்களுக்கு அது ஃப்யூச்சரில் பேக் ஃபயர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை வச்சே அவங்க உங்களை ட்ராப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எல்லாத்துக்கும் வந்து அப்படியே வந்து போகிறது மிகப்பெரிய தப்பு. எல்லாத்துக்கும் கோவப்படுறது தப்பு. ஏன்னா அதை வச்சு எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறாங்க, he or she has a poor impulse control, நம்ம மேலே பழியை போட்டு எப்போ பார்த்தாலும் கோவம் இருக்கிறது அப்படி இப்படின்னு சொல்லி மொத்தத்தில் நம்மளை டாமினேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் அப்படிங்கிறது எதை எதெல்லாம் பேசினா பரவாயில்ல, அதெல்லாம் நம்ம டாலரேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன, அடுத்து எது எதெல்லாம் பேசினா கண்டிப்பாக நம்ம ரியாக்ட் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற விஷயங்கள் என்னங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்த்துலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்? டு கிவ் அப். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த விஷயங்களை we can give up, நாம் வந்து விட்டு கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ ஏதாவது பேசுறியா பேசு, வை, வேற என்ன உனக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம விட்டு கொடுத்துடலாம் அப்படிங்கிற என்னென்ன பாயிண்ட் அப்படிங்கிற விஷயங்களை பார்க்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு விஷயம் அப்படிங்கிறது தேர் ஃபியர் கேம்பெயின். ஃபியர் கேம்பெயினா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், அவங்களுக்கு ஒரு what say ஒரு பயம் இருக்குல்ல. ஆக்சுவலாக வெளியில் வந்து தன்னை வந்து எவ்வளோதான் மிகப்பெரிய ஒரு ஆள் அப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட போஸ்ட் காட்டிக்கிட்டாலும் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டாலும் மற்றவங்க முன்னாடி, ஆனால் அவங்களுக்குள்ள உள்ளூர பயங்கரமான ஒரு பயம் இருக்கும்ல. யாரை பற்றி தெரியுமா? உங்களை பற்றி. அதனால தான் உங்களை எப்பயுமே என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் உங்களை டவுன் கிரேட் பண்ண நினைக்கிறாங்க. யாரை ஒருத்தவங்க டவுன் கிரேட் பண்ண நம்ம நினைக்க போகிறோம்? இப்போ ரோட்டில் போகிற ஒரு ஆள் நம்மளோட கீழே இருக்கக்கூடிய ஒரு ஆளை வந்து நம்ம டவுன் கிரேட் பண்ண நினைப்போமா? நினைக்க மாட்டோம். அவங்களோட காம்படிட் பண்ணணும்னு நினைப்போமா? நினைக்கவே மாட்டோம். யார் ஒருத்தவங்களை வந்து கீழே இறக்கணும்னு நினைப்போம்னா நம்மை விட யார் உயர்ந்தவர்களாக இருக்கிறார்களோ அவங்கள தான் கீழே இறக்கணும்னு நினைப்போம். அப்போ இந்த Narcissist வந்து எல்லாத்தையுமே வந்து டவுன் கிரேட் பண்ண பார்ப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆட்டோமேட்டிக்காக எல்லாரும் வந்து தன்னை விட மேலானவர்கள் என்று அவர்கள் நம்புகிறார்கள் இல்லையா? அப்படி நம்புறனால என்ன ஆகுது? ஆட்டோமேட்டிக்காக எல்லாத்தையும் வந்து அவர்கள் வந்து டவுன் கிரேட் பண்ணணுங்கிறத நினைக்கிறாங்க.
அப்போ நம்மளையும் டவுன்கிரேட் பண்ணுறதுக்கு they will do the fear campaign. Fear கேம்பெயினா என்ன அர்த்தம்? தனக்குள்ளே இருக்கக்கூடிய பயத்தை எல்லாத்துக்கிட்டையும் போய் வந்து அதை ஒரு கேம்பெயின் மாதிரி வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறது. Which means இவங்க கெட்டவங்க, நம்மளை வந்து எல்லா விதமான இடங்களையும் போய் ப்ளேம் பண்ணுறது. உங்கள் சொந்தக்காரங்க, எங்கள் சொந்தக்காரங்க, மாமே மச்சான், அவன் எல்லாம் வந்து கல்யாணத்துக்கு வந்ததோடு சரி, சில விருந்தாளிகள்லாம் இருப்பாங்க, மொய் வைக்கிறதுக்கு மட்டும்தான் வருவாங்க. மொய் வைப்பாங்க, சாப்பிடுவாங்க, ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் அப்ஸ்காண்ட் ஆளுங்க. எப்பயாவது அவங்கள தேடி கண்டுபிடிச்சி போய் பத்திரிக்கை வைக்கணும் இல்லையா? அப்படி அதுக்கு மட்டும்தான் இருப்பாங்க அவங்க. அந்த மாதிரி ஆட்களோட ஃபோன் நம்பரை கூட வாங்கி வச்சு இவங்க கான்டாக்ட் பண்ணி எல்லாம் இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஓகே, முக்கியமாக உங்களையும் உங்களுக்கு யார் சப்போர்ட் பண்ணுறாங்களோ, உங்களுடைய ஃபேமிலிலேயோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்லேயோ யார் சப்போர்ட் பண்ணுறாங்களோ அவங்கள வந்து முக்கியமாக வந்து பெரிய அளவில் ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. அவங்க தான் கெட்டவங்க, அவங்க சொல்லி தான் இந்த இவங்க வந்து எல்லாத்தையும் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான விஷயங்களையும் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. அந்த ஒரு ஃபேக் ப்ரொஜெக்ஷன் இல்லையா? அதை வந்து they will do by the fear campaign. எல்லாத்துக்கிட்டையும் அந்த ஃபியர் கேம்பெயின் வந்து பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்படி பண்ணுறாங்களா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நைட் நேரத்தில் தான் மேக்ஸிமம் அவங்க உட்காந்து பேச போகிறாங்க. நைட்டு 11 மணிக்கு 12 மணிக்கு உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அது எல்லாத்தையும் லிஸ்ட் எடுத்து நாளைக்கு அவங்களுடைய கால் ஹிஸ்ட்ரி பார்த்து திருப்பி அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி, அதாவது நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால் நான் வந்து ரொம்ப நல்லவங்க, நான் வந்து எந்த தவறும் பண்ணலை அப்படின்னு ஒவ்வொருத்தங்கிட்டையும் போய் சொல்லிட்டு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அவங்க யாருக்கிட்ட நம்மை பற்றி என்ன சொல்லி வச்சாலும் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ரெண்டே ரெண்டு கேட்டகரி ஆஃப் பீப்புள் தான் இந்த உலகத்தில் வந்து இருக்கிறாங்க முக்கியமாக இந்த விஷயத்தில், இந்த பிரச்சனையில். ஒருத்தவங்க அவங்க என்ன சொன்னாலும் நம்பாதவங்க, which means Narcissist வந்து என்ன சொன்னாலும் நம்பாமல் எதுக்கும் அவங்கக்கிட்ட ஒரு வார்த்தை, அதாவது எதுக்கும் நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஜெனியூனாக நியாயமாக வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனையாமே அவன் ஸ்பௌஸ் வந்து இந்த மாதிரி சொன்னாங்க, what is your opinion, நீ என்ன இதில் சொல்ல விரும்புகிற இல்லை அப்படின்னு கேட்கக்கூடிய ஆட்கள் நியாயமானவங்க இருக்கிறாங்க. ஓகே, அவங்கக்கிட்ட நாம் வந்து என்ன பண்ணால் போதும், நாம் வந்து நம்மளுடைய நிலைமையையும் நம்ம என்ன விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோங்கிறதையும் தாராளமாக நம்ம எடுத்து சொல்லலாம். சொல்லியும் புரிஞ்சிக்காமல் சில பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், சில பேர் சண்டைக்காகவே ஃபோன் பண்ணுறாங்கன்னு சொன்னால், சில பேர் வந்து அது கிட்டத்தட்ட ஒரு ஃப்ளையிங் மங்கி மாதிரி வந்து நாசிஸ்டிக் வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்காகவே ஃபோன் பண்ணுறாங்கன்னு சொன்னால், அவங்கக்கிட்ட நம்ம போய் உட்காந்து கன்வின்ஸ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ that எல்லா விதமான விஷயத்துலையும் நாம் நம்மளுடைய சைடை வந்து நம்ம எடுத்து சொல்லுவோம். யார் நம்மளை கான்டாக்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு, அதில் நம்புறவங்க நம்பட்டும், நம்பாதவங்க போகட்டும், அதுக்கு மேலே அவங்கள கூட நம்ம என்டர்டெயின் பண்ண தேவையில்லை. ஓகே, யார் நம்மளை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்களோ அவங்க கூட நம்ம என்டர்டெயின் பண்ண தேவையே இல்லை. That's a matter. Okay, and போனால் போயிட்டு போதும், அவங்களா விட்டுருவோம் இல்லையா? Accuse you are the reason. எப்போ பார்த்தாலும் இதே மாதிரி அக்யூஸ் பண்ணுறது நம்மளை, நீ தான் எல்லா விதமான பிரச்சனைக்கும் காரணம், இது ஒன்னால தான் ஸ்டார்ட் ஆச்சு, நான் வந்து சரியாக வேலைக்கு போனனால அதுக்கும் நீ தான் காரணம், ஒன்றுமே இல்லை, ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணியிருப்போம், அந்த சின்ன மிஸ்டேக்கை கூட ஊதி பெருசாக்கி நீ அந்த நேரத்தில் அப்படி பண்ணனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்மளையே நாம் வந்து செல்ஃப் ஒர்த்லெஸ்ஸாக ஃபீல் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இல்லையா, நம்மளுடைய செல்ஃப் அந்த மாதிரி ஒர்த்லெஸ்ஸாக ஃபீல் பண்ண வைக்கணுங்கிறதுக்காக அந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்வாங்கல்ல, செஞ்சுட்டு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. போயிட்டு போகுது சொல்லிட்டு போ அப்படின்னு விட்டுருங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா உட்காந்து ஒவ்வொரு தடவையும், ஏன்னா இவங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, ஒன்று நம்ம ஒர்த்லெஸ்ஸாக ஃபீல் பண்ண வைக்கணும், இன்னொன்று அவங்களுக்கு ஒரு அட்டென்ஷன் கொடுக்கணும். சண்டை போடுறதே அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அட்டென்ஷன் தான் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு.
இல்லையா? அந்த மாதிரி அட்டென்ஷன் சீக் பண்ணுறாங்கன்னா அந்த மாதிரி நம்ம வந்து என்ன பண்ண தேவையில்லை, ரீப்ளே பண்ணவே தேவையில்லை. சொல்லிட்டு போ, நானா ரீசனு, ஆமாம், இதுக்கு மட்டும் இல்லை, இந்தந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே நான் தான் ரீசனு, வேறு என்ன பண்ணலாம் இப்போ அப்படின்னு போயிட்டே இருக்கணும். It's matter, just give up in this matter. Self centric habit, இது பொதுவாக Narcissist பண்ணுறது தானே. நான் அசைந்தால் அசையும் உலகம் எல்லாமேங்கிற மாதிரி கதை இல்லை. நான் இப்படி பண்ணனால தான் எல்லாமே நடந்துச்சு, இந்த வீடு நான் பண்ணது, இந்த காரு நான் பண்ணது, சொத்து நான் பண்ணது, ஒரு மண்ணும் இருக்காதாங்க. ஏன்னா வேற ஏதோ ஒரு பூர்வீக சொத்தை வந்து வாங்கி மாற்றி தான் வச்சுருப்பாங்க. உடனே இது நான் பண்ணது, அது நான் பண்ணது, பூர்வீக சொத்தை இவ்வளோ வருஷமாக கட்டி காப்பாற்றுனது யார்? நான் தான். வெளியில் பார்த்தா அவ்வளோ பயம் இருக்கும். அங்காளி பங்காளியை கூட பயங்கரமாக வந்து அவங்க சண்டை போடுறாங்கன்னு தெரிஞ்சால் இவங்க இவர் சொத்தை எழுதி கொடுத்துருவாங்க. இவங்க அந்த மாதிரியான ஆளாக இருப்பாங்க. ஆனால் இவங்க வந்து அந்த சொத்தெல்லாம் நான் தான் காப்பாற்றுறேன், நான் அப்படி பண்ணுறேன், இப்படி பண்ணுறேன், அப்படி இப்படின்னு அந்த ஒரு பெரிய ஜோக்கர் மாதிரி பண்ணிகிட்டு இருப்பாங்க இல்லையா? பண்ணிட்டு போட்டோம். I am the reason for all the good things அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கல்ல, ப்ரொஜெக்ட் பண்ண விரும்புகிறாங்கல்ல, போ பண்ணிட்டு போ, இருந்துட்டு போ, உட்காந்து அதுக்கு உட்காந்து நம்ம சண்டை போட்டுக்கிட்டா இருக்க முடியும், தாராளம் பண்ணிட்டு போ. Don't waste your time on these all the silly thing. Yep, gaslighting. உங்களை ஒர்த்லெஸ்ஸாக ஃபீல் பண்ண வைக்கணுங்கிறதுக்காக அவங்க என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னா, கேஸ் லைட்டனிங்னா ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் அது எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னால், அவங்களுக்கு என்ன ஒரு நம்மளை நாம் வந்து நம்மளுடைய திங்கிங் பேட்டர்னையே வந்து நமக்கு எதிராக திருப்புவது தான் கேஸ் லைட்டனிங். நம்மளுடைய திங்கிங் பேட்டர்ன் என்ன, எப்பயுமே என்ன பண்ணிகிட்டு இருப்போம், ஓகே இவருக்கு இந்த மாதிரி ஒரு மனநோய் இருக்குது, ஆக்சுவலி இவன் ஒரு சைக்கோ, இவன் இவர் இல்லை இவங்க ஒரு சைக்கோ, இவ ஒரு சைக்கோ, இந்த சைக்கோன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம்ல நம்ம. இப்போ என்ன பண்ண வைக்கிறதுனா, கொஞ்சம் கொஞ்சமாக நான் சைக்கோ கிடையாது, நீ தான் வந்து எல்லா விதமான விஷயத்துக்கும் காரணம், கிட்டத்தட்ட நீ தான் Narcissist. சில நேரத்தில் Narcissist சம்மந்தப்பட்ட வீடியோலாம் எடுத்து காட்டுவாங்க, பத்தியா உன்னோட கேரக்டர் மாதிரியே இருப்பார், உன்னோட பிஹேவியர் மாதிரியே இருக்கு, நம்மகிட்டே காட்டுவாங்க அதெல்லாம். Okay, so you are the reason for everything அப்படின்னு அவங்க சொல்ல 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 ஒரு கட்டத்துக்கு மேலே நாமளே என்ன பண்ண ஆரம்பிச்சிடும், நம்ப ஆரம்பிச்சிடும். ஒருவேளை நம்ம தான் காரணமாக இருக்கோமோ, ஒருவேளை நாம தான் இப்படி நடந்துக்கிட்டு இருக்கோமா. இந்த ஃப்ளை மங்கிலாம் வேறு இடையில வந்து எல்லாம் வந்து அப்படியே பயங்கரமாக அந்த ஃபியர் கேம்பெயின் மூலமாக நிறைய பேர் வருவாங்கல்ல, வந்து நம்மளை கன்வின்ஸ் பண்ணுவாங்கல்ல, நீ தான் பிரச்சனை, நீ கொஞ்சம் பொறுத்து போக மாட்டேங்கிற, அதான் பிரச்சனை அப்படின்லாம் சொல்ல ஆரம்பிப்பாங்கல்ல. இல்லை, அப்படி சொல்ல ஆரம்பிக்கும் போது அப்போ நாம் நம்ப ஆரம்பிச்சிருவோம்ல. இந்த ஒரு விஷயத்தை பண்ணட்டும்னு சொல்லிட்டு விட்டுருங்க. ஏன் தெரியுமா? என்னைக்கு ஒரு தடவை இந்த மாதிரியான வீடியோஸ் பார்த்து அவர்கள் நார்சிஸ்ட்டுங்கிற விஷயங்களை நீங்கள் புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டீங்களோ அன்னைக்கே, இந்த அவேர்னஸ் உங்களுக்கு வர ஆரம்பித்த அன்னைக்கே வந்து அவங்க என்ன செய்தாலும் உங்களை வந்து கேஸ் லைட்டனிங் பண்ண முடியாது, நீங்கள் தான் காரணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்களால நம்ப வைக்கவே முடியாது. இந்த எல்லா விதமான பிரச்சனைக்கு நீங்கள் தான் காரணம், நீங்கள் தான் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்னால தான் வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய பிரச்சனைலாம் ஏற்படுது, சண்டை வர்றதுக்கே நீங்கள் தான் காரணம் அப்படிங்கிற விஷயங்களை ஒரு பொழுதும் வந்து அதை வந்து நீங்களே அதை வந்து எஃபோர்ட் போட்டாலும் கூட நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஓகே, ஏன்னா இந்த மாதிரியான அவேர்னஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துடுச்சு இல்லை, உங்களுக்கு அவங்கள எதுக்கணுங்கிற பிரேவ்னஸ் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அவங்க சொல்லக்கூடிய எந்த விஷயங்களையும் நீங்கள் நம்ப மாட்டீங்க.
So don't worry about the gaslighting and all, they can't do it. That's a matter. Okay, just give up. Escaping the responsibility, இதெல்லாம் ரொம்ப புஷ் பண்ண முடியாத முருகேசா. என்ன போய் எப்போ பார்த்தாலும் வந்து அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டியிலேருந்து எப்போ பார்த்தாலும் எஸ்கேப் ஆகிட்டு இருப்பாங்க. ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்க மாட்டாங்க. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு ஒன்று எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா நம்ம செத்தோம் அதில். ஏன்னா அவங்க ஒரு 4 வேலை செய்கிறதுக்கு நம்ம 10-15 வேலை செய்யணும். அதுக்கு பேக்ரவுண்ட் ஒர்க்கில் எல்லாத்தையும் செய்யணும். கடைசியில் அந்த 2 ஒர்க்கு 4 ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கான பேரை அவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க. கேவலமான ஆட்கள் அவர்கள். அதனால் அவங்க வந்து ரெஸ்பான்சிபிலிட்டியை வந்து எடுத்துக்க மாட்டேங்கிறாங்கன்னா சந்தோஷம், நாமளே பண்ணிட்டு போயிடுவோம். அதெல்லாம் நம்ம எதிர்பார்த்தோம்னா நாம் திருப்பி திருப்பி நமக்கு தான் மன உளைச்சல் ஆகும். சும்மா போட்டுக்கிட்டு அதை உட்காந்துட்டு ஐயோ இது பண்ண மாட்டேங்கிறாங்க அது பண்ண மாட்டேங்கிறாங்க, அவங்க மேலே அவங்க Narcissist தெரிஞ்சிச்சுன்னா அவங்க மேலே கூடிய எக்ஸ்பெக்டேஷனை நாம் வந்து தூக்கி போட கற்றுக்கணும். அவங்க மேலே இருக்க எமோஷனல் பாண்டிங், அடுத்தடுத்து அதுக்கான வீடியோஸ்லாம் வருது. இந்த எமோஷனல் பாண்டிங்லாம் எப்படி குறைச்சிக்கிறது, எப்படி அவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் இதாக இருக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அதெல்லாம் நம்ம செய்ய ஆரம்பிக்கணும். அந்த எக்ஸ்பெக்டேஷனே இருக்கக்கூடாது. இப்படி இல்லையே, இப்படி இருக்காங்களே அப்படி இருக்காங்களே, நீங்கள் வந்து பயங்கரமாக வந்து மனசளவில் நீங்கள் வந்து வெதும்பி போகிறீங்கன்னு சொன்னால், அப்படியே போட்டு எக்ஸாஸ்ட் ஆகி போகிறீங்கன்னு சொன்னால் அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன், ஓகே இவங்க இப்போ எப்படியாவது இப்படி இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரியான எக்ஸ்பெக்டேஷனுங்கிறது உங்களுக்குள்ளே இருக்குன்னு அர்த்தம். அதனால் அந்த எக்ஸ்பெக்டேஷனை அதெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி அதெல்லாம் தூக்கி போடுங்க. Okay, so escaping the responsibility, let them go for escaping from this responsibility. அது ஒன்றும் செய்ய முடியாது. ஓகேவா? போயிட்டு போகுது. இப்போ தான் fight back to not give up. இந்த மாதிரியான விஷயங்களை அவர்கள் செய்தால் அதில் நம்ம வந்து ரியாக்ட் பண்ணாமல் அமைதியாக இருக்க தேவையே இல்லை. அப்படி நீங்கள் ரியாக்ட் பண்ணாமல் அமைதியாக இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களை யாராலையும் காப்பாற்ற முடியாது. Very simple. Okay, பார்த்துலாமா? Dangerous scenarios. If they are putting into some dangerous scenarios, ஒரு விஷயத்தை அவங்க செய்கிறாங்க, அது மூலமாக மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்கு வந்து நம்ம சந்திக்க வேண்டியது இருக்குன்னு சொன்னால், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இஎம்ஐ ட்ராப்பில் நம்ம போய் மாட்ட வைக்க போகிறாங்க. இந்த இஎம்ஐயில் போய் நம்ம மாட்டினோம்னா 20 வருஷத்துக்கு 10-15 வருஷத்துக்கு நம்ம வெளில வர முடியாது. ஏன்னா அதை தவிர வேறு எதுவும் யோசிக்க முடியாது. ஏதோ சொத்து இருக்குது சொத்து இருக்குன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். 15 வருஷம் வரைக்கும் அந்த சொத்தை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது உங்களால். இன்னொன்று அந்த 15 வருஷம் வரைக்கும் நீங்கள் இஎம்ஐ கட்டி முடிச்சதுக்கப்புறம் தான் அது உங்களுடைய சொத்து. அதான் அந்த 15 வருஷம் வரைக்கும் நீங்கள் அடமானமாக வைக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அண்டு சில அசட்லாம் வந்து டிப்ரிசியேஷன் ஓரியன்ட் அசட்டாக இருக்கும். அதனுடைய மதிப்புங்கிறது சில இதெல்லாம் குறைஞ்சிட்டு இருக்கும். எதுவுமே சொல்ல முடியாது. இப்போது அந்த மாதிரி பெரிய விஷயங்களில் போய் அவங்கள மாட்ட வைக்க அவங்க ட்ரை பண்ணுறாங்கன்னு சொன்னால் பி கேர்ஃபுல் வித் it. பரவாயில்ல, ஏதோ ஒன்று கடைசி காலத்தில் நம்முடைய குழந்தைங்களுக்கு ஆயிருக்கும்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. ஏன்னா அந்த ஒரு விஷயத்துக்காக என்ன 15 வருஷம் இவங்க கூட மாரடிக்கணும்.
மாரடிக்கணும்னா எங்கள் பாஷையில் என்னது, உங்க கூட போராடணும். ஓகே, ஸோ அதனால் அந்த கதையே வேணாம். இந்த மாதிரி டேஞ்சரஸ் சினாரியோஸ் அவர்கள் ஏற்படுத்துவதற்கு அவங்க பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது நமக்கு தெரிய வந்துருச்சுன்னா just have a courage to stop it. அப்படியே ஸ்டாப் பண்ணுங்க, இந்த கதையெல்லாம் நடக்காது அப்படின்ட்டு. ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் மெடிக்கல் condition ஓரியன்டாக அவங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. அவங்க வந்து எப்போ பார்த்தாலும் ஹாஸ்பிட்டலில் வந்து ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு டிலே பண்ணிட்டே இருக்காங்க. இப்போ போகலாம், நாளைக்கு போகலாம், அடுத்த வாரம் போகலாம், இல்லை அங்கே இங்கே அப்படி இப்படி நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி நம்மளை வந்து அவங்க ஹேர்ட் பண்ணிக்கிட்டு ஒன்னால தான் சொத்தே அழிஞ்சு போயிரும் போல உனக்கு மெடிக்கலுக்கு செலவழிச்சு அப்படி இப்படின்னு அதை இன்டெரக்டாக எல்லாத்தையும் சொல்லி அவர்கள் நம்மளை கில்ட்டாக இது பண்ண வச்சாங்கன்னா we need to understand நம்ம வந்து அந்த விஷயங்கிறத வந்து நம்ம பெருசாக்கிட்டு இருக்கோம். மெடிக்கல் ஓரியன்டான விஷயங்கள்லாம் should not delay anything இல்லையா? நம்ம உடனே மெடிகேஷன் ஓரியன்ட் விஷயங்கள் நம்ம பார்த்தே ஆகணும். நமக்கு ஒரு சர்ஜரி தேவைப்படலாம், இல்லை அது முதலையே நம்ம வந்து முன்னாடியே முடிச்சிடுற மாதிரி போனால் ஒரு டேப்லெட்லேயே சரி பண்ணுற மாதிரி இருக்கலாம். ப்ராபப்ளி இவனுங்க கொடுக்குற ஸ்ட்ரெஸ்ஸில் வந்து பலவிதமான பிரச்சனைகள் நம்முடைய உடம்புக்குள்ளே வரும். If you are girl, PCOD இருக்கும், PCOS இருக்கும், என்னென்ன கன்றாவிதி இருக்கோ எல்லாமே வரும். அப்போ இதெல்லாம் நாளைக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு போக விடாமல், ஈவன் இப்போ கிட்னி ஸ்டோன் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அடுத்த கட்டத்துக்கு போய் அதை ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கிற அளவுக்கு போக விடாமல் உடனே உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் உடனே நீங்கள் பார்த்துக்க வேண்டியது நல்லது. அவங்க டிலே பண்ணுறாங்கிறனால don't put into these all the the dangerous scenarios. Very careful. இதெல்லாம் கிவ் அப் பண்ணாதீங்க. Destroying the boundaries. நீங்கள் கஷ்டம் தான் இந்த பவுண்ட்ரிஸ்லாம் செட் பண்ணுறதுங்கிறது பொறுத்த வரைக்கும் Narcissist கஷ்டம் தான். இருந்தாலும் டெம்பரவரியாக அவங்கள்ட்ட வந்து வெளில வரணுங்கிற வெளில வர வரைக்கும் அதெல்லாம் செஞ்சு தான் ஆக வேண்டியது இருக்குது. அதனால் having a boundaries a good thing. But if they start to destroy your boundaries, நேற்று தான் சொல்லிட்டு வந்திருப்பீங்க, இன்றைக்கே அந்த விஷயங்களை மீறி செய்கிறாங்கன்னு சொன்னால் அதை அப்படியே விட்டுக்கிட்டு இருக்காதீங்க. நார்சிசிஸ்டினுடைய மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு விஷயம்னா they will take advantage. உங்களுடைய ப்ரைவசி எல்லா விதமான விஷயத்துலையும் அட்வான்டேஜ் எடுத்து, ஈவன் உங்களோட வாழ்க்கையில் இன்னொரு டைமென்ஷன் உங்களுக்கு இருக்கும்ல, உங்களுடைய ஆஃபீஸோ உங்களுடைய பிஸ்னஸோ இல்லை உங்களுடைய ரிலேட்டிவ்ஸோ, இதில் எல்லாத்துலேயும் அட்வான்டேஜ் எடுத்து எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்ணி உங்களை வேறு எதையுமே செய்ய விடாத அளவுக்கு ஒரு நடைபணமாக வைக்கக்கூடியது தான் உங்களுடைய பிளான், ரைட்? உங்களை ஜீரோ ஆக்கணும் அப்படிங்கிறது தான் பிளான். அதுக்கு கீழே ஏதாவது இருந்தால் அது அங்கேயாவது போயிடணுங்கிறது தான் பிளான். அந்த அளவுக்கு உங்களை போய் எங்கிட்டாவது புஷ் பண்ணி தள்ளி விட்டணுங்கிறது தான் பிளான். நீங்களாக ஒன்றும் இல்லாமல் போகணுங்கிறது தான் உங்களுடைய பிளான். ஓகே, அதனால் இந்த பவுண்ட்ரிஸை நீங்கள் அவங்க கிராஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் பொறுத்துட்டு இருந்தீங்கன்னா எல்லாம் அப்படியே ஃபுல்லாக உள்ளே வந்துடுவாங்க. அந்த பவுண்ட்ரிஸை நீங்கள் கிராஸ் பண்ணுற மாதிரி இருக்குன்னா you should react. என்ன நடக்கும் பாரு, அடுத்து இந்த பவுண்டரி மேலே நீ கையை வச்சானா இதுதான் நடக்கும் பார்த்துக்க. நோ, நான் எதுக்கும் பயப்படல. என்ன உட்காந்துட்டு பயந்து பயந்து தான் எல்லாமே இங்கே ஒன்றும் இல்லாமல் கிடக்கு. இனிமேல் பயப்படுறதுக்கு நான் தயாராக இல்லை. என்ன வேணாலும் செய்வேன். எனக்கு லீகலாக என்ன செய்யணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும் நல்லா.
லீகலாக செய்கிற வரைக்கும் கவர்மெண்ட் எனக்கு பின்னாடி இருக்கும், கோர்ட் எனக்கு பின்னாடி இருக்குது, போலீஸ் எனக்கு பின்னாடி இருக்குது, எல்லாமே இருக்குது. எனக்கு ஈவன் அதில் இருக்கக்கூடிய அதிகாரிகள்கிட்ட நீ காசு கொடுத்து ஏதாவது இது எல்லாம் பண்ணல அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா கூட I can face, வானதை பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி இந்த பவுண்ட்ரிஸ் விஷயங்களில் வந்து if they are taking any advantage, just stop it. அதில் ரேபிட் ஆக்ஷன் அப்படிங்கிறது இருக்கணும். ஒரு ரேபிட் ரியாக்ஷன் அப்படிங்கிறது you should go for it. Character assassination. இந்த கேரக்டர் அசாசினேஷன் பொறுத்த வரைக்கும் அவர்கள் செஞ்சிட்டே இருக்கிறாங்க. அதாவது உங்களுடைய நன்னடத்தை பற்றி அவர்கள் பேசுகிறாங்க, நடத்தை குறைபாடு உங்களுக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க, நீங்கள் நடத்தை சரியில்லைன்னு சொல்கிறாங்க, உங்களுக்கு அஃபேர் இருக்குன்னு சொல்கிறாங்க, இல்லை உங்களுக்கு அதிகமான செக்ஷுவல் டிசைர் இருக்குது, நீங்கள் அந்த ரிலேஷன்ஷிப் விட்டு போகணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான பிரச்சனைலாம் கொண்டு வந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. விட்டுறாதீங்க, ரெண்டில் ஒரு கை பார்த்துடணும். ஏன்னா நீங்கள் இந்த விஷயம்லாம் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் சரி போனால் போயிட்டு போது சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்க, நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு இருந்தீங்கன்னு சொன்னால் what will happen then? அவ்வளோதான், பார்த்துக்குங்க. அவங்களே நான் எவ்வளோ விஷயங்கள் சொல்கிறேன், இந்நேரம் அவங்களுக்கு கோவம் வந்துருக்குங்களா, கோவமே வரல, அமைதியாக இருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? இப்படியே மாற்றிடுவாங்க. We should be very careful on that matter. சும்மா ஒன்றும் கிடையாது, ரைட்? கேரக்டர் அசாசினேஷன் உங்களை பண்ணுறாங்கன்னா நீங்கள் சிவியரான ஆக்ஷனை நீங்கள் எடுங்க, which is very very important thing. என்னமோ பண்ணுங்க, உங்களுக்கு என்னென்ன ஐடியாஸ் வருதோ எல்லாத்தையும் பண்ணுங்க. சும்மா இருக்க முடியாதுங்கிற விஷயங்களை வந்து அங்கே சும்மா மட்டும் இருந்துடாதீங்க, அவ்வளோதான் விஷயம். It's a matter. Okay, social isolation இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஏன் கிவ் அப் பண்ணக்கூடாது? அதான் சரி, நம்மளே வந்து வெளியில் போக விரும்பலை, அவங்களும் நம்மளை வந்து தனிமைப்படுத்த விரும்புகிறாங்க. சரி தனிமையாக இருந்துட்டு போவோமே, எதுக்கு அதுக்கு போய் சண்டை போட்டுக்கிட்டு? கடவுள் இருக்கிறார் நம்மோடு, வேற யார் உதவி நமக்கு தேவை? கடவுள் தானே கிரியேட் பண்ண இந்த சொசைட்டி எல்லாம், கடவுள் தானே கிரியேட் பண்ண இந்த சோசியல் எமோஷன்லாம். கடவுள் நம்பினா அப்புறம் இதையும் நம்புங்க. கடவுள் தானே கிரியேட் பண்ண இந்த psychology, கடவுள் தானே கிரியேட் பண்ணது என்ன, கடவுள் தானே கிரியேட் பண்ணது இந்த கண்டென்ட் எல்லாத்தையும், ரைட்? அப்போ இதெல்லாம் நம்புங்க. என்றைக்கும் வந்து சோசியல் ஐசோலேஷன் போகாதீங்க. ஏன்னு சொன்னால் கேஸ் லைட்டனிங்க்கு அது ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து பொருந்தக்கூடியது. நீங்கள் சோசியலி ஐசோலேட் ஆகிட்டீங்கன்னு சொன்னால், நீங்கள் இந்த மாதிரி என்ன வீடியோஸ் எல்லா விதமான விஷயங்களும் பார்த்தாலும் கூட உங்களுக்கு அந்த சோசியல் சப்போர்ட் இல்லைங்கிறனால அகைன் அண்ட் அகைன் உங்களுக்கு அந்த ஐசோலேஷன் கொடுக்கக்கூடிய, அதாவது அந்த லோன்லினஸ் கொடுக்கக்கூடிய ப்ரெஷருங்கிறது அவங்க மேலே ஒரு கோடிபெண்டன்சி ஏற்படுத்தும். அதாவது அவங்களையே நம்ம டிபெண்ட் பண்ணி இருக்கணுங்கிற ஒரு விஷயத்தை ஏற்படுத்தும். யாருமே இல்லை அட்லீஸ்ட் சரி இவங்க கூடயாவது என்டர்டைன் பண்ணலாங்கிற மாதிரியான ஒரு நிலைமைக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள். அது உங்களோட எமோஷனை பயங்கரமாக பாதிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் you start to allow the gaslighting will happen.
புரியுதா? ஸோ அந்த மாதிரி சோசியல் ஐசோலேஷன் பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே வந்து விட்டு கொடுக்கவே விட்டு கொடுக்காதீங்க. Go for it. பண்ண முடியாது. அம்மா அப்பாட்ட பேசாத, பேசாமல் இருக்க முடியாது. அவங்க கூட இது பண்ண அந்த ஃபங்க்ஷனுக்கு போகாத, போகாமல் இருக்க முடியாது. போய் காட்டுறேன். இந்த அமைதி மார்க்கம்லாம் வந்து இங்கே செட் ஆகாது Narcissist ஹேண்டில் பண்ணுறதுக்கு. தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. அமைதி வழி, விலகல் வழி. அது என்ன விலகல் வழி அப்படின்னா ஸ்டோன் மெத்தட், அந்த மெத்தட், இந்த மெத்தட். அதாவது அவரிடமிருந்து நீங்கள் வந்து எதையுமே பேசாமல் இருங்கள், அவரிடமிருந்து விலகி இருங்கள், அவங்க கிட்ட இருந்து அப்படி இருங்கள், இதெல்லாம் செட் ஆகாது. அட்டாக் பண்ணியே ஆகணும் இல்லையா? நம்மளுடைய தமிழினத்தினுடைய முக்கியமான ஒரு தலைவர் ஒருத்தர் சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்காரு? எதிரிகளுக்கு அவர்கள் மொழியில் பேசி புரிய வைத்தால்தான் தெரியும் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை. ஆப்போசிட்டில் இருக்கவங்க தான் முடிவு பண்ணணும், என்னோட எதிரிகள் தான் தீர்மானிக்கணும். Narcissist தான் நாம் என்ன செய்யணுங்கிறத தீர்மானிக்கணும். நம்ம அமைதியாக இருக்கணுமா இருக்கக்கூடாதாங்கிறத Narcissist தான் தீர்மானிக்கணும், நம்ம தீர்மானிக்க முடியாது. அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருங்க. Very very important. Okay, கவலைப்படாதீங்க, நாங்கள்லாம் இருக்கோம். விட்டுருவோமா அவங்கள? Job and children. உங்களுடைய ஜாபில் உங்களுடைய பிஸ்னஸில் கையை வச்சாங்கன்னு சொன்னால், உங்களுடைய ஃபினான்ஷியல் மேட்டரில் கையை வச்சாங்கன்னு சொன்னால், அதில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை அவங்க கொண்டு வர்றாங்க, அது மூலமாக இதை வந்து டெஸ்ட்ராய் பண்ணுறதுக்கான வழியை தேடுறாங்கன்னு சொன்னால், உங்களை பற்றியான கம்ப்ளைண்ட்டை வந்து உங்களுடைய கிளைண்ட்டுக்கிட்டயோ ஈவன் உங்களுடைய ஆஃபீஸ் ஓரியன்டான விஷயங்கள்ட்டையோ செய்கிறாங்கன்னு சொன்னால், don't give a space. ஏன் அவங்க ஆஃபீஸில் இருக்கக்கூடிய யாரும் எங்கள்கிட்ட பழகி வைக்க மாட்டியா? ஏன் உன்னை பற்றி ஏதாவது தெரிஞ்சிடும் நீ பயப்படுறியா? அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. நீ என்ன வேணாலும் நினச்சிக்கப்போ, நீ நினைக்கக்கூடிய இமேஜினேஷனுக்கெல்லாம் நாங்கள் தீனி போட முடியாது. I know your intention. Okay, இந்த கதையெல்லாம் பழைய மலை ஏறி போச்சுன்னா, உங்கள் தாத்தா செஞ்சுக்கிட்டு இருந்தாருன்னா அது அப்போல்லாம் ஒன்றும் டிவி கூட இல்லாத காலம். என்ன, அந்த கிராமத்துக்குள்ளே ஒரு இதுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு அந்த 4 பஞ்சாயத்து ஃப்ளைங் மங்கீஸ் உட்காந்துக்கிட்டு என்ன பஞ்சாயத்து பண்ணக்கூடிய காலம், அதெல்லாம் மலையேறி போச்சு. என்ன, சோசியல் மீடியா வந்துருச்சு. எல்லா இடங்கள்லையும் வந்து வெட்ட வெளிச்சமாக நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படிங்கிறது தெரியுது. Which means நார்சிஸ்டனோட இன்டென்ஷன் என்ன, அவங்க என்னென்ன பண்ணுவாங்கிறது எல்லாம் தெரிஞ்சிருச்சு. என்ன இன்னும் உட்காந்துக்கிட்டு எங்களுக்கு வந்து புது எஜுகேஷனை வந்து நீ ஒன்றும் கொடுக்க தேவையில்லை. என்ன, okay, you Khan project anything about me. So that நம்மளோட ஜாபை பற்றியோ பிஸ்னஸ் பற்றியோ சரியான பவுண்டரி லைன் வச்சு அதில் எந்த விதமான ஈடுபாட்டையும் எந்த விதமான தலையீட்டையும் அவங்கள பண்ண விடாதீங்க. அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை அவங்க பண்ணுறாங்கன்னா, ஏன்னா இப்படி தான் ஃபஸ்ட்டு எல்லாமே ஆரம்பிக்கும் இல்லை, நமக்கு தெரியும் தானே, இப்படி தானே எல்லாம் ஆரம்பிக்கும். ஸோ அப்புறம் போக ஆரம்பிச்சதுன்னா அப்புறம் அடுத்த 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 கடத்துக்கு போகும். அதனால் மேக்ஸிமம் ஜாப் சம்மந்தப்பட்ட உங்களுடைய பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட எந்த விதமான கான்டாக்டையும் அவங்களுக்கு விட்டு கொடுக்காதீங்க, கொடுக்கவே கொடுக்காதீங்க. அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை மேக்ஸிமம் சொல்லாமல் கூட இருங்க. அஜிஜோ சொல்லிட்டேன்னா இனிமேல் குறைச்சிக்கோங்க.
And about your children, சில்ட்ரனை வந்து அவங்க வந்து எமோஷ்னலி அப்யூஸ் பண்ணுறது, இந்த கோட் சைல்டாக நடத்துறது, என்ன இந்த கோல்டன் சைல்டு, இந்த ஸ்கேப் கோட்டு, இந்த கதையெல்லாம் ஞாபகக்கூடாது. சும்மா அவங்களுக்குள்ள ஒரு பார்ஷியாலிட்டியை வந்து உண்டு பண்ணி அவங்களுக்குள்ள சண்டை போட வச்சு, இல்லை பயங்கரமாக ஃபிசிக்கலி அடிக்கிறது அவங்கள போட்டு. ஒரு தடவை அடித்தாங்கன்னா, I am receiving the things actually. அடித்தாங்கன்னா அப்படியே அந்த குழந்தைக்கு அப்படியே கிட்டத்தட்ட அப்படியே ஒரு 2 நிமிஷம் வந்து என்ன ஆகுது அப்படின்னு தெரியாத அளவுக்கு அடிக்கிறது. இந்த கதையெல்லாம் இன்னெல்லாம் நடக்காது. என்ன இப்படியெல்லாம் அவங்க செஞ்சாங்கன்னா உடனே கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. We have a child line actually, 1098. உங்களால் முடியலையா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கவர்மெண்ட் கிட்ட விட்டுருங்க, அவங்க பார்த்துப்பாங்க. அதை ரெக்கார்ட் பண்ணுங்கள். 1098 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் இருக்குல்ல, அந்த 1098க்கு ஃபோன் பண்ணுங்கள். சைல்ட் லைன்லேருந்து ஆட்கள் வருவாங்க. If you are from Tamil Nadu call பண்ணுங்கள், அதுலேருந்து வருவாங்க. இல்லை நெட்லேருந்து எடுத்து பாருங்கள், அது தெரியும். உடனே கால் பண்ணுங்க, இந்த வீடியோ காட்டுங்க. 2 அட்வைஸ் பண்ணிட்டு போனாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வேறு மாதிரி அட்வைஸ் பண்ணுவாங்க. ஓகே, அவங்க 2 தடவை சொல்லிட்டு போனாங்கன்னா அப்புறம் இவங்களுக்கு தெரியும் அடிக்கலாமா வேணாமாங்கிறத. அப்புறம் அடுத்து பிள்ளைங்க மேலே கை வைக்கிறதுக்கு யோசிக்கணும், பிள்ளைங்களை எமோஷனல் அப்யூஸ் பண்ணுறதுக்கு யோசிக்கணும். நம்ம வாழ்க்கை தான் பாதி நாசமாக போச்சுன்னா அவங்க வாழ்க்கை நாசமாக போகணுங்கிற அவசியம் இல்லை. புரியுதா? Yes, that's all. Thank you so much for your great time. Thank you from the Human Expert Tamil YouTube channel. That is what.